இந்த போராட்டத்திற்கான ஆதரவை கொடுப்பதற்கான ஒரு தார்மீக உரிமை எங்களுடைய கட்சிக்கு இருக்கிறது என்பதை பறைசாற்றுவதற்கு அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அழைத்து வந்து அவர்களுக்கு ஆதரவை தெரிவித்திருக்கின்றார். இது எங்கள் தலைவர் எடுத்திருக்கக்கூடிய உயர்நிலை ஒரு தொலைநோக்கு சிந்தனை என்பதுதான் பதிவு. இதை அரசியல் புரிந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். அரசியலை குறித்து அறியாதவர்கள், அரசியலை குறித்து தெரியாதவர்கள் விமர்சித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த விமர்சனத்தை நாங்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்வதில்லை. வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வெற்றி பேரணியில் தமிழகம் என்கின்ற அந்த வார்த்தையே ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய ஒரு களத்தை எடுத்து வைத்திருக்கிறது. நீங்கள் வேண்டுமென்றாலும் பார்த்து கொள்ளுங்கள், இந்த மாநாடு தமிழக அரசியல் களத்தில் இதுவரை எந்த கட்சியும் நடத்தாத ஒரு மாநாடாக பதிவு செய்யும். அதுபோல இந்த பதிவுதான் வாகையை கொண்டு வரக்கூடிய வெற்றி மாநாடாக மாறும். தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியல் அல்லது ஒரு முதன்மையான அரசியலை இது கட்டமைக்கும். இன்று கோட்டையிலே கொடி பறத்தி கொண்டிருக்கக்கூடிய பலர் தங்களுடைய கொடிகளை இழந்து அவர்கள் ஓட வேண்டிய நிலைமையை இந்த மாநாடு உருவாக்கும். காத்திருந்து பாருங்கள். தமிழக மக்களுக்கு உழைப்பதற்காக தவெக தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்பதை பறைசாற்றி தமிழக மக்கள் போட்டிருக்கக்கூடிய வெற்றி குறியீடுகளாக இந்த அணில்கள் மீது வெற்றி என்கின்ற கோடு போடப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் அணில்கள் என்று சொல்வதை நாங்கள் பெருமையாக ஏற்றுக்கொள்கிறோம். பெருச்சாளிகள் கத்திக்கொண்டுதான் இருக்கும். அந்த கத்தலுக்கெல்லாம் பதில் சொல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. நாங்கள் அணில்கள் அணில்கள் என்பதில் பெருமையாக இருக்கிறோம்.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர் இன்பா அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். விஜய் அவர்கள் என்ன பண்ணாலுமே பேசும் பொருளாக மாறுது. என்னன்னா, தூய்மை பணியாளர்கள் ஒரு 12 நாட்களுக்கும் மேலாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த போராட்ட களத்தில் இருக்கிற சில நபர்களை மட்டும் அழைத்து விஜய் அவர்கள் வந்து பேசுறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை கேட்கிறாரு. இதை குறித்து பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்கள் எல்லாருமே வந்து விஜய் வந்து விமர்சனமாக வைக்கிறாங்க. இன்னும் அவர் வீட்டில இருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காரு, களத்துக்கு வரமாட்டாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணியே பேசிட்டு இருக்காரு. எதற்காக அவர் வரல சார் டைரக்டாவே? பொதுவாக எல்லாருக்குமே ஒரு கேள்வியாகவே இருக்கு.
இப்போ நீங்க நிறைய அரசியல் தலைவர்கள் விமர்சனம் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கீங்க. ஒரு அரசியல் தலைவர் வந்து இன்னொரு அரசியல் தலைவரை விமர்சனம் செய்கிறார் என்றாலே அவர் அந்த அரசியல் தலைவரை பார்த்து இந்த அரசியல் தலைவர் பயந்து விட்டார் என்பதுதான் அரசியல் வரலாறு இதுவரை பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு விடயம்.
இப்பொழுது அந்த துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனைக்கு வருவோம். துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனையில் 12 நாட்களாக அந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது 6வது மண்டலத்தை சார்ந்தவர்களை தனியாருக்கு தாரை வார்க்க கொடுக்க இருக்கிறார்கள் என்கின்றதையும் பணி நிரந்தரம் வேண்டும் என்பதை மையப்படுத்தியும் அந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தில் அமைச்சர் அவர்கள் நேரடியாக போய் சந்தித்து பேசுகின்றார். பேசுகின்ற பொழுது அமைச்சருடைய பேச்சுவார்த்தைகள் முரண்பாடாக இருக்கிறது என்கின்ற காரணத்தை சொல்லி அங்கு இருக்கக்கூடிய மக்கள் எதிர்ப்பை பதிவு செய்கிறார்கள். சென்னை மாநகர மேயர் அவர்கள் போய் சந்தித்து பேசுகிறார். அவராலும் அந்த பேச்சுவார்த்தையை ஒழுங்காக பேசி முடிக்க முடியவில்லை. எனவே இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. இப்படி ஒரு போராட்டம் ஒரு குறிப்பிட்ட மாநகர கட்டிடத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் வேலைக்கு செல்லாத காரணத்தினால் பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்கின்ற நிலை அறிந்தும் 12 நாளாக முதலமைச்சர் அவர்கள் மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறார் என்கின்ற பொழுது இந்த அரசியல் தலைமைகள் ஏன் முதலமைச்சரை திரும்பி கேள்வி கேட்கவில்லை என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இரண்டாவது, விஜய் அவர்கள் ஒரு போராட்டத்தில், அதை எங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஒரு போராட்டத்தில் அவர் முன்னிலை எடுக்கிறார் என்கின்ற பொழுது அரசும் அரசு சார்ந்த இயந்திரங்களும் அந்த போராட்டத்தை நசுக்குவதற்கான ஒரு முயற்சியை எடுக்கும். எனவே விஜய் அவர்கள் அந்த போராட்டத்திற்கு களத்திற்குள் வந்து அவர் அந்த இடத்தில் வருகின்ற பொழுது இந்த போராட்டம் அழிக்கப்பட்டுவிடும் என்கின்ற நிலை உருவாகி விடுகிறது. எனவே இந்த போராட்டத்திற்கான ஆதரவை கொடுப்பதற்கான ஒரு தார்மீக உரிமை எங்களுடைய கட்சிக்கு இருக்கிறது என்பதை பறைசாற்றுவதற்கு அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அழைத்து வந்து அவர்களுக்கு ஆதரவை தெரிவித்திருக்கின்றார். இது எங்கள் தலைவர் எடுத்திருக்கக்கூடிய உயர்நிலை ஒரு தொலைநோக்கு சிந்தனை என்பதுதான் பதிவு. இதை அரசியல் புரிந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். அரசியலை குறித்து அறியாதவர்கள், அரசியலை குறித்து தெரியாதவர்கள் விமர்சித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த விமர்சனத்தை நாங்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்வதில்லை.
சார், விஜய் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. என்னன்னா, வாகை சூட வரலாறு திரும்புகிறது, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேஜில் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இது எப்படி பார்ப்பது?
அதாவது இந்த மாநாடை மையப்படுத்தி தான் இந்த அறிக்கை. எப்பொழுதுமே ஒரு கட்சி ஒரு மாநாடு நடத்துகிறது என்றால் அது தொண்டர்கள் திரண்டு வர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தொண்டர்களுக்கு அழைப்பு விடுவது அந்த கட்சியின் தலைமையுடைய ஒரு செயல்பாடு. அதனை முன்னிலைப்படுத்தி தான் தலைவர் இந்த கடிதத்தை வெளியிட்டாரா என்கின்றதின் பின்னணியில் பல அரசியல்களும் இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டியது இருக்கின்றது. முதன் முதலாக இந்த மாநாடு கட்டி அமைக்கப்பட்ட பொழுது, அதாவது மாநாடு நடத்துகிறோம் என்கின்ற முடிவு எடுத்த பொழுது, இந்த மாநாட்டிற்கான எதிர்ப்புகள் மிக தெளிவாகவே பதிவானது. அது அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. ஆளும் கட்சியை பொறுத்த மட்டில் இந்த மாநாடு நடைபெற்றுவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக பயணித்தார்கள் என்பதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். 25ஆம் தேதி மாநாடு என்று அறிவிக்கப்படுகிறது. ஒரு பண்டிகையை காரணம் காட்டி இந்த மாநாட்டை தள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எடுத்து வைக்கப்படுகின்றது.
பொதுமக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்ட tamilaga vetri kalagam தனக்கு என்ன இன்னல் ஏற்பட்டாலும் பரவாயில்லை என்கின்ற கணக்கீட்டில் மாநாட்டை 21ஆம் தேதிக்கு மாற்றி வைத்து விட்டார்கள். இந்த மாநாடு நடைபெற வேண்டுமென்றால் மாநாட்டிற்கான கட்டமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு அரசு சார்ந்த அந்த இடங்கள், அரசு சார்ந்த செயல்பாடுகளும் அதற்கு தேவைப்படும், சில அனுமதிகள் தேவைப்படும். ஆனால் இந்த மாநாடு சிறப்புற நடைபெற்றுவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக பெரும் நெருக்கடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த அரசு என்பதை அந்த கடிதம் மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறது. அதுபோல இந்த வெற்றியை மையப்படுத்திய ஒரு கருத்து, ஒரு தன்னம்பிக்கையின் வார்த்தைகளையும் அந்த கடிதத்திலே நாம் பார்க்க முடிகின்றது. வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வெற்றி பேரணியில் தமிழகம் என்கின்ற அந்த வார்த்தையே ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய ஒரு களத்தை எடுத்து வைத்திருக்கிறது. நீங்கள் வேண்டுமென்றாலும் பார்த்து கொள்ளுங்கள், இந்த மாநாடு தமிழக அரசியல் களத்தில் இதுவரை எந்த கட்சியும் நடத்தாத ஒரு மாநாடாக பதிவு செய்யும். அதுபோல இந்த பதிவுதான் வாகையை கொண்டு வரக்கூடிய வெற்றி மாநாடாக மாறும். தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியல் அல்லது ஒரு முதன்மையான அரசியலை இது கட்டமைக்கும். இன்று கோட்டையிலே கொடி பறத்தி கொண்டிருக்கக்கூடிய பலர் தங்களுடைய கொடிகளை இழந்து அவர்கள் ஓட வேண்டிய நிலைமையை இந்த மாநாடு உருவாக்கும். காத்திருந்து பாருங்கள்.
ஓகே சார், என்னதான் வந்து tamilaga vetri kalagam ஒரு கட்டமைப்பு, ஒரு கட்சி, ஒரு மாநாடு போனாலும், ஆனால் அவங்க தொண்டர்கள் மீது ஒரு பெயர் வந்து சூட்டப்படுதில்ல, அது என்னன்னா அணில்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தரப்புல இருந்தெல்லாம் சொல்லப்படுதுல்ல, இதை எப்படி பார்க்குறீங்க?
அணில்கள் சொல்றது வந்து பெருமையான ஒரு வார்த்தை தான் சார். அது அவங்க தெரிஞ்சு சொன்னாங்களோ தெரியாம சொன்னாங்களோ எனக்கு தெரியாது. ஆனா அணில்கள்ங்கிறது வந்து ஒரு பெருமையான வார்த்தை. ஏன்னா அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பெருச்சாளிகள் இருந்து மக்களுடைய பணங்களை சுரண்டி கொளுத்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் எந்தவித தீங்குகளையும் செய்யாத அணில்களாக தவெக தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய பெருமை. இரண்டாவது, அணிலுக்கென்று வரலாறு உண்டு, பெருச்சாளிகளுக்கு வரலாறு இல்லை. புராணத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் புராணத்தில் ராமர் 3 கோடுகளை அணிலுக்கு இட்டார் என்கின்ற ஒரு பதிவு இருக்கிறது. அதாவது அணில் வந்து ராமருக்கு உதவி செய்ததாகவும் அதனால் ராமர் பாராட்டி 3 கோடுகளை போட்டதாக வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அதுபோல தமிழக மக்களுக்கு உழைப்பதற்காக தவெக தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்பதை பறைசாற்றி தமிழக மக்கள் போட்டிருக்கக்கூடிய வெற்றி குறியீடுகளாக இந்த அணில்கள் மீது வெற்றி என்கின்ற கோடு போடப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் அணில்கள் என்று சொல்வதை நாங்கள் பெருமையாக ஏற்றுக்கொள்கிறோம். பெருச்சாளிகள் கத்திக்கொண்டுதான் இருக்கும். அந்த கத்தலுக்கெல்லாம் பதில் சொல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. நாங்கள் அணில்கள் அணில்கள் என்பதில் பெருமையாக இருக்கிறோம்.
சார், இப்போ தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஒரு சில தலைவர்கள் யார் யார் என்று கேட்டால், அந்த ராஜ்மோகன், அப்புறம் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசும்போது தமிழ் வந்து சரியா பேச மாட்றாங்க, ஒரு ஃப்ளூயன்ஸாக வரல அப்படின்னு சொல்லிட்டு சில குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்கல்ல கட்சி மீது, அதை எப்படி பார்க்குறீங்க?
நம்ம மேயர் அவர்கள் சென்னையின் மேயராக இருக்கக்கூடியவர்கள்.
இந்த சென்னையின் மேயர் தமிழை சுத்தமாக உச்சரிக்கிறார்களா என்று திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள் யாராவது அதற்கு ஒரு நற்சான்றிதழ் கொடுக்க முடியுமா? முடியாது. அதை குறித்து பேசுவதற்கு இந்த ஊடகங்களுக்கு நேரம் வரவில்லை. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தலைவர்களை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிடுவதில் அவர்கள் முதன்மை காட்டுகிறார்கள். நான் ஒரு 3 கேள்விகளை மட்டும் உங்களிடம் கேட்கின்றேன். இன்று தமிழக அரசியல் களத்தில் ஒவ்வொரு கட்சியிலும் ஆளுமையாக பலர் இருக்கலாம். ஆனால் அர்ஜுன் ஆதவ் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் ஞானம் இன்று இங்கு இருக்கக்கூடிய தமிழக கட்சியில் இருக்கக்கூடிய எந்த தலைமைகளுக்கும் கிடையாது என்பது ஒரு வரலாறு பதிவு செய்யும் என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். இரண்டாவது, பொதுச் செயலாளரை மையப்படுத்திய ஒரு விமர்சனம். பொதுச் செயலாளர் என்கின்ற அந்த மனிதர் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு களங்களும் இவ்வளவு பெரிய இளைஞர் பட்டாளத்தை தன்னுடைய ஒற்றை வார்த்தையில் கட்டுப்படுத்தக்கூடிய களம் அவருடைய கையில் இருக்கிறது என்றால் அதுவே அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுக்கான அங்கீகாரம். அதுபோலத்தான் ராஜ்மோகன் அவர்களை குறித்து இங்கு இருக்கக்கூடிய எவருக்குமே ஒன்றும் தெரியாது என்பதுதான் என்னுடைய வருத்தமான பதிவு. ஒரு 7 மணி நேரம் ஒரு பெரிய கூட்டத்தையே தன் கட்டுப்பாட்டுக்குள் வைக்கக்கூடிய பேச்சாற்றல் கொண்டவர் ராஜ்மோகன் அவர்கள். அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் தமிழ் விளையாடும் என்பதுதான் நிஜம். எங்களுடைய தலைவர் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் பீரங்கிகள். அந்த பீரங்கிகள் வெடிக்கின்ற பொழுது சிதறப்போகின்ற கோட்டைகள் பல இருக்கின்றது. நீங்கள் காத்திருந்து பாருங்கள். இந்த அதிர்வுகள் இந்த மாநாடு முடிந்த மறு நிமிடத்தில் இருந்து ஆரம்பிக்கும். தமிழக அரசியல் களத்திலே இதுவரை இல்லாத ஒரு பாய்ச்சல், இதுவரை இல்லாத ஒரு வேங்கையின் ஒரு கொடூர பாய்ச்சல் இருக்கும் என்பதுதான் நான் பதிவிடக்கூடிய ஒரு பதிவாக இருக்கிறது. நீங்கள் எங்களை பற்றி என்ன விமர்சனம் வையுங்கள், எங்களுக்கு தமிழ் பேச தெரியவில்லை என்று விமர்சனம் வையுங்கள், எங்களை அணில்கள் என்று விமர்சனம் வையுங்கள், எங்களை தற்குறிகள் என்று விமர்சனம் வையுங்கள். ஆனால் இந்த தற்குறிகள் தான் தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றுவதற்கான களத்தை எழுப்ப இருக்கிறார்கள் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள்.
ராகுல் காந்தி கைதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து பெரும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காருல்ல, இது எப்படி பார்ப்பது? கூட்டணிக்கான கைக்குலுக்கள் நம்ம எடுத்துக்கலாமா?
கூட்டணிக்கான கைக்குலுக்கல் என்பதை நான் இரண்டாவது பட்சமாகத்தான் பார்க்கிறேன். ஆனால் என்னை பொறுத்த மட்டில் மிக தெளிவான ஒன்று, அவர்கள் என்ன குறிப்பிட்டிருந்தார்கள் என்றால், எங்களுடைய தலைவர் அதாவது ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய, அதாவது தேர்தல் ஆணையம் ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய ஒருத்தனுடைய வாக்குரிமைகளை அளிக்கக்கூடிய கண்ணியமற்ற நிகழ்வுகளை எடுக்கக்கூடிய சூழல் அமைகின்ற பட்சத்தில் அதை எதிர்க்க வேண்டியது ஒவ்வொரு கட்சியுடைய கடமை. அதன் அடிப்படையில் எதிர்ப்பு தெரிவித்திருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களை கைது செய்தது கண்டனத்துக்கு உரியது என்று ஒரு அதாவது ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய ஒரு தலைவராக, ஒரு மக்களுக்கான உரிமைகள் பெறப்பட வேண்டும் என்பதை விரும்பக்கூடிய ஒரு தலைவராக அந்த கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். ஆனால் இது கூட்டணிக்கான அச்சாரமா என்றால் இன்னொரு கோணத்திலும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. எனக்கு நிறைய காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த தோழர்களை எனக்கு தெரியும். அந்த தோழர்களிடம் பேசுகின்ற பொழுது அவர்கள் பெருவாரியாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்து, காங்கிரஸ் தேய்மானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் கூட்டணி அமைத்து பயணித்துக் கொண்டிருந்தால் ஏறக்குறைய ஒரு குறைவான எண்ணிக்கையிலான இடங்கள் தான் அவர்கள் கொடுப்பார்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு. அது மேலும் மேலும் காங்கிரஸ் பேரியக்கத்தை வீழ்ச்சி அடையக்கூடிய ஒரு களத்தை தான் செய்யும். இந்த சூழலில் வேறொரு மாற்றான ஒரு அரசியல் களத்தோடு, அது முதன்மையான அரசியல் களத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்களோடு கூட்டணி அமைத்தால் அது சிறப்பாக இருக்கும் என்கின்ற எண்ணம் பெரும்பாலான காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் இருக்கிறது. இதை தலைவர்கள் எப்படி அங்கீகரிக்கப் போகிறார்கள் என்பது இரண்டாவது கட்டமாக இருந்தாலும் பெரும்பாலான காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியிலே இவைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதுபோலத்தான் காங்கிரஸில் இருக்கக்கூடிய முதன்மையான பல தலைவர்கள் இம்முறை ஒரு மாற்று கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்கின்றதில் நிலைப்பாடுடன் இருக்கிறார்கள். அவர்கள் மறைமுகமான பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை அதற்கான களமாக கூட இவைகள் அமையலாம் என்கின்ற ஒரு கருத்தும் மனதிற்குள் வருகின்றன. இந்த தேர்தல், வருகின்ற தேர்தல் திமுக நினைப்பது போன்ற கூட்டணி திமுகவிற்கு அமையுமா என்பது கேள்விக்குறி. தமிழக வெற்றி கழகத்திற்கு நினைக்காத கட்சிகள் கூட்டணி அமைக்கும் என்பதும், தமிழக வெற்றி கழக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்பதும் வரலாறு பதிவு செய்யக்கூடிய புதிய அத்தியாயம்.
தொடர்ந்து பேசுவோம் சார். எங்களோட இணைந்து பல்வேறு தகவலை பகிர்ந்ததற்கு நன்றி.
வணக்கம்.